இன்றைய காலத்தில் தொழிலாளர்கள் கிடைப்பது கடினம். மேலும் உங்களது பயிர்களுக்கு சரியான விலையை சரியான நேரத்தில் பெற வேண்டும் என்றால் உங்களிடம் உள்ள ஒரே வழி தொழிலாளர்களின் தேவையை குறைப்பதும் இயந்திர அடிப்படையிலான வேளாண்மை மூலம் செலவுகளை குறைப்பதும் தான். வி அக்ரோடெக் நிறுவனத்தின் அனுபவமிக்க பொறியாளர்கள் ஆரைக்காய் விவசாயிகளுக்கு தேவையான பல்வேறு இயந்திரங்களை வடிவமைத்து தயாரித்துள்ளனர். இவை மிகவும் பிரபலமாகவும் உள்ளன. பல ஆரைக்காய் விவசாயிகள் இந்த இயந்திரங்களை பயன்படுத்தி குறைந்த நேரத்தில் தங்களது ஆரைக்காய் பயிரை அறுவடை செய்து ஓடு மற்றும் ஆரைக்காய்களை பிரித்து சுத்தம் செய்து விற்பனைக்கு தயார் செய்து வருகின்றனர்.